6/1-2026க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக 01 வச்சு தான் 012 மெயின் டார்கெட்டாக கொடுத்துருந்தேன். ஆனால் அந்த 01 பார்த்திங்கன்னா 10ன்னு பிசியில் கொண்டு வந்துட்டான். ஏபிலையும் பவரில் போயிடுச்சு பாருங்கள். ஏபியில் 01 கொடுத்துருந்தேன், ஒரு நம்பர் பவர் வச்சு 51 போயிடுச்சு. பிசியில் 60 கொடுத்துருந்தேன், அதுவும் ஒரு நம்பர் பவரில் போயிடுச்சு. ஸோ ஏபிசிக்கு இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. சிங்கிள் போர்டும் இன்றைக்கி எதுவும் செட் ஆகலை. ஏன்னா பி போர்டுக்கு 6 வந்திருக்கணும், அதுவும் பவரில் போயிடுச்சு. ஸோ ஒரு சில டைம் இந்த மாதிரி பவர் வச்சு கொடுக்கக்குள்ள நான் அந்த 860லாம் பவரில் கொண்டு வரோன்னு தான் சொல்லியிருந்தேன். அதனால தான் 15 பாருங்கள், 315 அதுவுமே இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் எல்லாமே பவரில் மேக்ஸிமம் பவரில் போயிடுச்சு. சரி வாங்க இன்றைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம டெய்லி சார்ட்டு பிரகாரம் தான் அந்த 7ஆம் நம்பர் நான் மெயினாக வரும்னு சொல்லி கொடுத்துருந்தேன். ஆனால் சேம் பேட்டர்னில் வீக்லி சார்ட்டில் கொண்டு வந்துட்டோம். ஏன்னா 0க்கு 0 நிறுத்திட்டு 5க்கு 5 கொண்டு வந்திருந்தான். 5 0 வரணும் சி போர்டுக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டு பிரகாரம் கொண்டு வந்துட்டோம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாள் அடுத்தடுத்த நாள் ஒரு நம்பர் பவர் வருதுன்னா அதுக்கு இடையில உள்ள நம்பர் அப்படியே பவரில் வரணும். அதுக்கு அடுத்தது 0க்கு 5 வருதுன்னா இடையில 2 இருக்குது, அது 7க்கு வரணும், 7 2ன்னு வரணும். ஸோ இந்த பேட்டர்னை வச்சு தான் 5 அடுத்த நாள் பவரில் கொண்டு வந்திருப்பான். 7 வந்து இன்றைக்கி ஸ்ட்ரைட்டாக எடுப்பான். இடையில என்ன நம்பர் இருக்குது, 7 இருக்குது, இதை ஸ்ட்ரைட்டாக எடுப்பான்னு நினச்சேன். ஆனால் இதே சேம் பேட்டர்னில் பாருங்கள், வீக்கில் 7 கொண்டு வந்துட்டான். ஸோ அதனால் மிஸ் ஆயிடுச்சு. சரி இப்போ இன்றைக்கி என்ன நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏபிக்கு வந்து இந்த ஒரு நாள் தள்ளி இந்த 82 82 வரக்குள்ளே இதை தான் நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு நம்பராக பி போர்டுக்கு பவரில் வரணும்னு ஸ்ட்ரெயிட்டாக வரும்னு சொல்லி கொடுத்துட்டேன். பி போர்டு அதனால தான் 6 கொடுத்துருந்தேன். இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 82க்கு 82 ஒரு நாள் தள்ளி வந்திருக்குன்னா இன்றைக்கி இடையில இருக்கிற நம்பர் 16ன்னு இன்றைக்கி வந்திருக்கணும். ஓகேங்களா? 16ன்னு வந்திருக்கணும் கணக்கு பிரகாரம். 1 மட்டும் வந்திருக்கு பி போர்டு. பி போர்டு அப்போ 1ன்னா ஏ போர்டு 1 6 தான் வரணும். மேக்ஸிமம் 1 வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு ரெண்டு நாள் தள்ளி இடையில 2 நாள் கேப் விட்டு 6 மறுபடியும் 1. அப்போ அந்த 16 61 16ன்னு வச்சுருப்பான். மறுபடியும் 2 நாள் தள்ளி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 1ன்னு வரணும். ஓகேங்களா? ஆனால் இதில் 1ஆம் நம்பரை மெயினாக எடுக்க வாய்ப்பு இருக்குது. 1ஆம் நம்பர் வந்துச்சுன்னா இன்றைக்கி சி போர்டில் வந்து 0 நிறுத்திக்கிறான் பார்த்தீங்களா? 0 நிறுத்தியிருப்பான். மேலே இருக்கிற 7ஆம் நம்பர் பவரில் வரணும். நாளைக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அந்த 82 இப்போ 82 82 வருதுன்னா இதுலேருந்து ஒரு நம்பராவது கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் பவரில் வர வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா 7 வந்துருக்கணும் இன்றைக்கி. ஸோ எதனால் 7 கொடுத்துருந்தோம்னா ஒரு நாள் தள்ளி பவரில் எடுத்துகிட்டு வந்தால் இடையில இருக்கிற நம்பர் அடுத்த நாள் பவர்னு வரணும், இல்லை ஸ்ட்ரைட்டாக வரணும். அதனால தான் சி போர்டு 7 ஆல் போர்டு 7 கொடுத்துருந்தேன். நாளைக்கு வந்து அந்த 7ஆம் நம்பர் வந்துச்சுனால் ஒரு 17 ஆல் போர்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது. 17 ஸ்ட்ராங்காகவே வர வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து ரெண்டு பேட்டர்ன் பார்க்க போகிறோம். இதில் 17 ஆல் போர்டுக்கு நம்ம ஒரு நம்பர் பார்த்துருக்குறோம். இப்போ வந்து 3 டிஜிட் ஒரு சிங்கிள் பேட்டர்ன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுலேயுமே ஆல் போர்டுக்கு நான் கொடுக்குற நம்பரும் ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபிசிக்கு வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சில டைம் 3 நம்பருமே எடுப்போம். உதாரணத்துக்கு இங்கே சி போர்டுலேருந்து ஏ போர்டு பவரில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த பவர் நம்பர் வச்சு தான் நான் வந்து வீக்லி சார்ட்டில் எடுத்திருந்தேன். பட் டெய்லி சார்ட்டு பிரகாரம், ஏன்னா டெய்லி சார்ட் 592 வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த அன்னைக்கு சி போர்டு 7, ஏ போர்டுக்கு 2 பவர்னு வச்சுருக்கிறோம். சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு பவர் வந்துச்சுன்னா இந்த கிராஸ் நம்ம கணக்கு பிரகாரம் 729 இருக்குது பார்த்தீங்களா. சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு பவர் வந்துருச்சுன்னா பிசிக்கு வந்து 29ன்னு தான் வரணும். ஆனால் அந்த நம்பரை திருப்பி வைக்கிறதுனால இந்த ரெண்டு நம்பரை எடுக்கிறதுனால இந்த 3 நம்பருமே கிராஸில் இருக்கிற நம்பர் 592 அன்றைக்கி டெய்லி சார்ட் பிரகாரம் பார்த்துருந்தா நல்ல ஒரு வெற்றியை எடுத்துருக்கலாம். மிஸ் ஆயிடுச்சு அந்த அன்னைக்கு 592 அப்படியே இங்கே எடுத்துகிட்டு வந்திருப்போம். இந்த சி போர்டு நம்பர் க்ளூ நம்பரை வச்சு தான் நம்ம நிறையா வாட்டி மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறேன். அதை வச்சு தான் எடுக்கிறோம். ஸ்ட்ரெயிட் நம்பராக வரதை விட பவரில் வச்சா அந்த மாதிரி மேக்ஸிமம் செட் ஆகுது. அப்படி பார்க்கக்குள்ள நம்மளுக்கு வர வேண்டிய நம்பர் சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு பவரில் வந்திருக்கு. ஸோ அப்படி பவரில் வந்துச்சுன்னா இந்த கிராஸில் என்ன நம்பர் இருக்குது, இந்த ரெண்டு நம்பர் தான் ஃபஸ்ட்டு நம்ம கணக்கு வைக்கணும். பிசிக்கு 68ன்னு வரணும். பிசிக்கு 68, அப்படி இல்லைனால் 86, 68 86. அப்போ சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு பவர் வரக்குள்ள பிசி ஒரு வேளை 68 86ன்னு திருப்புறான்னு நம்ம திருப்பி வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இந்த 3 நம்பருமே எடுத்து கொண்டு வரணும். 586 ஒரு நம்பர் சிங்கிள் சார்ட்டு வர வாய்ப்பு இருக்குது. 586 ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணுறதுனாலும் பண்ணி பாருங்கள். 586 சிங்கிள் சார்ட்டு அந்த 8 6 ஒரு கணக்கில் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அதே மாதிரி ஒரு சில டைம் அந்த நம்பரை என்ன பண்ணுவோன்னா அந்த 82 82ன்னு வருது பார்த்தீங்களா, இதை வந்து ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி கொண்டு வரோம். இதுக்கு எங்கே ரூட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். போன வாரம் இந்த 592 தான் நான் 562 ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன். இதை தான் நம்ம மிஸ் பண்ணியிருந்தோம். அது எப்படின்னா டெய்லி சார்ட்டு பிரகாரம் நம்ம பார்த்துருந்தா எடுத்துருக்கலாம். ஆனால் வீக்லி சார்ட்டில் இது எப்படி எடுத்தேன்னு பார்த்தீங்களா, இப்போ சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு அந்த அதே சேம் பேட்டர்ன் தான் பவரில் கொண்டு வந்திருப்போம் பார்த்தீங்களா. ஃபஸ்ட் நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள்.
சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு பவரில் வந்துருச்சு நம்பர். ஓகேங்களா? பவரில் வந்தால் தான் இந்த நம்பர் மேக்ஸிமம் செட் ஆகுது. சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு பவர் வச்சுட்டானா அடுத்தது மேலே இருக்கிற இந்த 62 தான் கணக்கு பிரகாரம் எடுக்கணும். அதாவது 62 எடுத்துகிட்டு வந்து இங்கே பிசியில் வைக்கணும். அடுத்த வாரம் ஒரு வாரம் தள்ளி என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரம் தள்ளி வரதுனால இந்த 3 நம்பருமே 628க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா 173. ஸோ ஃபஸ்ட் டைமு பவருக்கு பவர் வச்சிட்டான். ஓகேங்களா? சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு க்ளூ நம்பர் பவர். அப்போ சி போர்டில் 628ன்னு இருக்குது. ஒரு வாரம் தள்ளி 173. அதே மாதிரி ஃபுல் பவரை கொண்டு வந்தனால தான் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, அதுக்கு அடுத்தது சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு பவர். அப்போ அதே மாதிரி இந்த 3 நம்பரை ஸ்ட்ரெயிட்டாக அடுத்த டைமு கொண்டு வரணும்னு சொல்லி தான் இந்த 562 இங்கே வந்திருக்கணும். அதை வந்து நான் 562 ஒரு வாரம் தள்ளி கொண்டு வருவான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் 3 நம்பருமே இந்த 6 9 வரக்குள்ள மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா 6 வந்து சிம்பிளாக 9 அல்லது 9 6ஆக திருப்பி வைப்போம். அதை யோசித்து நம்ம வச்சுருந்தோன்னா கொடுத்துருந்தோன்னா நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு பவரு க்ளூ நம்பர் மேலே இருக்கிற 3 நம்பர் ஸ்ட்ரெயிட்டாக வரும்னு சொல்லி கொடுத்துருந்தேன். இதை தான் மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது இப்போ ஏ போர்டு வந்து 1. இதுக்கு முன்னாடி சி போர்டில் 6 எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஓகேங்களா? சி போர்டுலேருந்து 6 எடுத்துகிட்டு வந்து ஏ போர்டில் 1ன்னு வச்சுருக்குறோம். அப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா 282ன்னு இருக்குது. ஸோ இது வந்து போன வாரம் வந்திருக்கணும். வரலைன்னா நாளைக்கு வரணும். இதை வந்து பவரை வச்சு எடுத்துகிட்டு வரலாம். 282. ஸோ 3 டிஜிட்டில் 2 பேட்டர்ன் பார்த்துருக்குறோம். 586, 282. இதை அப்படியே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது சி போர்டில் பி போர்டுலேருந்து இங்கே சி போர்டுக்கு பவரில் எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஒரு நம்பர் நவுத்தி வச்சாலோ அல்லது பவர் வச்சாலோ நான் சொல்லுவோம் பார்த்தீங்களா, மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ மேலே வந்து இந்த கிராஸில் இருக்கிற 2 நம்பரும் மேலே இருக்கிற 2 நம்பரும் கிராஸில் இருக்கிற 2 நம்பரும், ஏன்னா ரெண்டு சேம் நம்பராக இருக்கிறதுனால தான் இதை எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன். 19க்கு ஃபுல் பவர் 64. ஓகேங்களா? 64க்கு ஃபுல் பவர் 19 ஏபிக்கு வரணும். அதனால் நம்ம ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபிஓ பிசியோ வந்துச்சுன்னா இந்த 64ம் 19ம் எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏபிபிசி ஏசிக்கு. ஏன்னா பவரில் வந்துருச்சுன்னா அந்த நம்பர் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ அது போக ஏபிக்கு ஒரு 0 1 இன்றைக்கி மெயினாக வந்திருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு நம்பர் பவர் வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், 0 19லேருந்து ஒரு நம்பர் நிறுத்தணும். ஓகேங்களா? கணக்கு பிரகாரம் இந்த 3 நம்பரை நிறுத்தி கொண்டு வரணும். இதுதான் உதாரணத்துக்கு ஒரு நம்பர் நிறுத்தி குழு நம்பர் கொடுத்துருவோம். பவர் வச்சோ அல்லது குழு நம்பர் நிறுத்தியோ 9 நம்பர் நிறுத்தணும் அல்லது பவர் வைக்கணும். இந்த ஏபியில் இருக்கிற 0 1 வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த ரெண்டு வாரமாக கொடுத்துருந்தேன், வரல. நாளைக்கு மேபி ஒரு சான்ஸ் உங்களுக்கு ஏபிக்கு 01 வருதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். 01 வருதுன்னா அது சிம்பிளாக இந்த மூணு நம்பரையுமே 0 16ன்னு எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. நண்பா ஏபிபிசிஎஸ்சி காமனாக வந்து பார்த்திங்கன்னா 6 நம்பர் கொடுத்துக்கிறேன். 17, 68, 86, 19, 64, 01 ஏபிக்கு தான் வரணும். இருந்தாலும் நான் காமனாகவே கொடுத்துருக்கேன். இன்றைக்கே 01ன்னு தான் வந்திருக்குன்னா அதை தான் பவரில் கொண்டு வந்துட்டான். பட் நாளைக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் ஒத்து வந்துச்சுன்னா 01 ட்ரை பண்ணி பாருங்கள். 282 வீக்லி சார்ட்டு பிரகாரம் சிங்கிள் சார்ட்டு வரணும். அதை வந்து பவர் வச்சு கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? ஒரு 3 நம்பருக்குள்ளே. அதே மாதிரி 586, 856 அது பாக்ஸில் கூட வரலாம் 556. பட் ரெண்டு, ஏன்னா சி போர்டு நம்மளுக்கு 6 வரதுனால 586 856 கொடுத்துக்கிறேன். 0 16 டோட்டலாக 6 நம்பர் எதுவுமே சி போர்டுக்கு 6 வரலாம். உங்கள் கணக்கில் வருதா பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. ஆல் போர்டுக்கு 7. இன்றைக்கே சி போர்டு 7 வந்திருக்கணும். அது வராத பெண்டிங்கிறதுனால நாளைக்கு சி போர்டு தான் வரணும். பட் போர்டு மாற்றி வைக்கலாம். அதனால் ஆல் போர்டுக்கு 7 கொடுத்துருக்குறேன். இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.